Hello viewers, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் எப்படி reuse பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச த்ரீ ஐடியாஸ் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மூணு ஐடியாஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய reuse ஐடியாஸ் எல்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன், மாதிரி சின்ன வாட்டர் பாட்டில் இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கட் பண்ணும் பொழுது பார்த்து சேஃபாக கட் பண்ணுங்கள். இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துட்டு இதை வச்சே நம்ம ரெண்டு ஐடியாஸ் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் அந்த நியூ இயர் பொங்கலுக்கெல்லாம் கலர் பொடி வாங்குவோம் இல்லையா, அந்த கலர் பொடியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கக்கூடிய நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருக்க வாட்டர் பாட்டிலை வச்சு கலர் பொடியெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்க organiser மேக் பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அந்த மூடி மேலே இது மாதிரி டபுள் சைட் டேப் வந்து ரெண்டு ஒட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் பெரிய வாட்டர் பாட்டிலில் இது மாதிரி கட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரு மூணு டே டபுள் சைட் டேப் கூட ஒட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த டபுள் சைட் டேப்பை ஒட்டிட்டு நான் இதில் ஒட்டி உங்களுக்கு காட்டுறேன். கிச்சனில் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம், பாத்ரூம்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு கிச்சனில் தான் இதை ஒரு ஆர்கனைசராக ரெடி பண்ணி காட்டியிருக்கேன். இதை இது மாதிரி ஒட்டி விட்டுட்டு நம்ம கறி துணியெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் இதில் ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நெக் பேண்டு அப்புறம் ஹெட்செட்டு இது மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் அதில் ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். பாத்ரூம்லையும் நம்ம டவலை கூட ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். இதில் லைட்டாக இருக்கக்கூடிய டவல் மட்டும்தான் அதில் போட்டால் அதோட வெயிட்டு தாங்கும். நீங்கள் ஓவர் வெயிட்டாக இருக்கக்கூடிய ஈர டவல்லலாம் அதை இதில் போட்டிங்க அப்படின்னா கண்டு வெயிட் தாங்காது. இப்போ அந்த organiser உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஐடியா நம்பர் டூ, இந்த வாட்டர் பாட்டிலை வச்சு இன்னொரு ஐடியா ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த ஐடியாவுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். பாருங்கள், இது மாதிரி கவரில் வச்சுருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாம் அந்த வாட்டர் பாட்டில் கேப்பை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த கவரை இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுக்கிறேன். விட்டுட்டு அந்த கவரெல்லாம் இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு அதுக்கு மேலே ரப்பர் பேண்டு போட்டு விட்டுக்கிறேன். இது மாதிரி ஒரு ரெண்டு சுற்று ரப்பர் பேண்ட் எடுத்து போட்டு விட்டுக்கோங்க. அப்போ தான் அது கலண்டு வராமல் இருக்கும். சூப்பராக ஒரு organiser ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதை இந்த வாட்டர் பாட்டிலை இந்த கவரில் இது மாதிரி போட்டு வச்சுக்கிறது மூலமாக நம்ம ஏதாவது அவசரமாக எடுத்து கொட்டும் போது கூட கீழே மேலே சிந்தாமல் இருக்கும்.
இது மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் கொட்டி காட்டுறேன். இந்த டம்ளரில் கொஞ்சம் கூட கீழே சிந்தலை. அந்த டம்ளரில் இருக்கிறதையும் எடுத்து அதே கவருக்குள்ளே நம்ம சிந்தாமல் கொட்டியும் வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த ஐடியா எல்லா லேடிஸ்க்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஐடியா நம்பர் த்ரீ, இது மாதிரி வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய கார்ட்போர்ட் பாக்ஸ் அட்டை இருக்கு இல்லையா, அதை இது மாதிரி ஒரு சைடு மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதில் நான் வரைஞ்சிக்கிற மாதிரி ஹார்டின் போட்டு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இதுலேயே நான் இந்த சைடு ஒரு ரெண்டு ஹோல்ஸு, இதில் இந்த சைடு இருந்து பார்த்தா மூணு ஹோல்ஸு தெரியணும், இதிலிருந்து பார்த்தா மூணு ஹோல்ஸ் தெரிகிற மாதிரி ஹோல்ஸ் போட்டுட்டு எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு நான் மார்க் பண்ணியிருக்கிற மாதிரி ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ட்ரா பண்ணிவிட்டு அதை ட்ரா பண்ணியிருக்கிறது மேலேயே நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது மேலேயே இந்த கலர் பேப்பர் ஒட்டி எடுத்துகிட்டு இதில் பாருங்கள், நல்லா அந்த மூணு ஹோல்ஸும் தெரியுது. இது மாதிரி ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கோங்க. மெட்டல் வளையல் இருந்துச்சுன்னா அதை எடுத்து இது மாதிரி எஸ் ஹூக் மாதிரி செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் மூணு எஸ் ஹூக் மட்டும்தான் எடுத்து காட்டியிருக்கேன். அதை இது மாதிரி உள்ளே விட்டுட்டு நல்லா இந்த சைடு டைட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இதை நீங்கள் கிச்சனில் கூட ஸ்பூனு அப்புறம் இது மாதிரி கரண்டி எல்லாம் ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். அதே மாதிரி இதை வீட்டில் ஹாலில் கூட நீங்கள் மாட்டி விட்டுட்டு கீ செயின் ஹேங்கராக கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த ஐடியா எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். வீ பாருங்கள், இப்போ அந்த கலர் பேப்பர்லாம் ஒட்டுனதுக்கப்புறம் அதை பார்க்கவே கார்ட்போர்ட் பாக்ஸ் மாதிரியே தெரியல. அழகாக சூப்பராக ஒரு organiser மேக் பண்ணிட்டோம். இந்த மாதிரி நிறையா reuse ஐடியாஸ் நம்ம சேனலில் தொடர்ந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நெக்ஸ்ட்டு யூஸ்ஃபுல்லான reuse ஐடியாஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.